வணக்கம் நண்பர்களே, முக்கிய தகவல் ஒன்று பகிர போகிறேன். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து பெறப்பட்ட தகவல். 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு 90 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றவர்களின் எண்ணிக்கை. தாள் 1ல் மொத்தம் 12,596 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. தாள் 2ல் 16,922 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க 90க்கு மேலே. தாள் 1ல் இனவாரியாக சொல்ல போகிறேன். ஓசியில் 191 பேர் முதல் தாளில், பிசியில் 5851 பேர், பிசிஎம்மில் 230 பேர், எம்பிசியில் 3856 பேர், எஸ்சியில் 2184 பேர், எஸ்டியில் 34 பேர், பிடபிள்யூடி 250 பேர். தாள் 2ல் 16,922 பேர் 90க்கு மேலே தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. ஓசி இதில் 486 பேரும், பிசியில் 8688 பேரும், பிசிஎம்மில் 292 பேரும், எம்பிசியில் 4631 பேரும், எஸ்சியில் 2542 பேரும், எஸ்டியில் 29 பேரும், பிடபிள்யூடியில் 254 பேரும். ஆக மொத்தம் தாள் 2ல் 16,922 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.